சத்யா இப்போ அர்ஜுன் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லி எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுன் வந்து பார்த்தீங்கன்னா தன் பக்கம் வந்து சேர்த்துக்கலாம். அதாவது அபியையும் தேவியையும் வந்து ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்னா அர்ஜுனோட அந்த ஒரு உதவி தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி நினைச்சாங்க. ஆனால் முன்னாடியே சொல்லணும்னு நினைச்சாங்க, பட் சொல்ல முடியாத சுச்சுவேஷன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேற வழியே கிடையாது, அர்ஜுன் கிட்ட எல்லாத்தையுமே சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு நேராக வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம சத்யா ஃபோன் பண்ணி அர்ஜுன் உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் வரீங்களா அப்படின்ற மாதிரி கூப்பிட ஆரம்பிச்சாங்க. ஆனால் நம்ம அர்ஜுனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சத்யா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுக்க போறாங்கன்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் அர்ஜுன் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யாவுக்கு இன்னும் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்க போறாங்க. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தனியாக கூப்பிட்டு பேசுறதுக்கு முன்னாடி சத்யா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். நீ உண்மையிலேயே வந்து அதாவது உன்னோட அப்பா யாரு, உன்னோட குடும்பம் எது அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா யாரு என்ன அப்படின்றதையும் தாண்டி இன்னும் பல உண்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு தெரிய வந்திருக்கு. கடைசியில தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா இருந்துக்கிட்டு எல்லா உண்மையுமே போட்டு உடைக்கிறாங்க. தேவி வேற யாரும் கிடையாது, என்னோட அக்கா தான், இதுதான் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு